முடிச்சு சரி சார்.
சரி, இல்ல, அதை ஒட்டணும்.
லேபிள் இல்லை, ரெண்டாவது காலாவதி தேதி இல்லை, தயாரித்த தேதி இல்லை.
எந்த இடத்துல?
நம்ம கோவில்மேட்டில் தடார் ரோடு சிவாஜி காலனி விநாயகர் பகுதிகளில் பாருங்க.
அப்படியே அப்படியே அப்படியே
இதெல்லாம் சாப்பிட்டா என்ன ஆகுது?
கம்பல்சரியா ஒட்டணும். ஏன்னா இதுல என்னைக்கு
ஆ எப்போ தயார் பண்ணாங்க? ஆ
இரு.
பி புஷ்பானந்தம், அனைத்து சமூக மக்களுக்கு உதவும் பறவை நிறுவன தலைவராக இருந்து வருகிறேன். எனது அலுவலகம் கோவை தடார் ரோடு சிவாஜி காலனி செயல்பட்டு வருகிறது. கோவை தடார் ரோட்டில் வெங்கடாபுரம், வேலாண்டிபாளையம், கோவில்மேடு, சிவாஜி காலனி, இடையிலப்பாளையம் போன்ற பகுதியில் உள்ளன. இங்கு பெரும்பாலான பேக்கரி கடை, அதிரச கடை மற்றும் பெட்டி கடைகளில் தரமற்ற பாக்கெட்டுகள் விற்பனை செய்யப்படுகிறது. குறிப்பாக முறுக்கு பாக்கெட்டு, அதிரச பாக்கெட்டு, பணியார பாக்கெட்டு, மிச்சர் பாக்கெட்டு போன்ற பாக்கெட்டுகளில் காக்கிலோ பாக்கெட்டு அடைத்து விற்கிறார்கள். அதில் குறிப்பிட்ட தேதி இல்லை, காலாவதியான தேதி இல்லை, எடை அளவு இல்லை, குறிப்பாக லேபிள் இல்லை. இது சம்பந்தமாக நேற்று நான் இரவு ஐந்து மணி அளவில் ஒரு பாக்கெட்டில் குடல் வாங்கி சாப்பிடும்போது ம மடித்து மணக்கிறது, சிக்கு வாசனை அடிக்கிறது. அதனால் எனது அமைப்பின் சார்பாக இன்று கலெக்டரிடம் இந்த கடை விற்பனையாளர்கள் இந்த பாக்கெட்டை விற்கிறார்கள், அவர்கள் மீது தகுந்த நடவடிக்கைப்படி கேட்டுக்கொள்வதற்காக மாவட்ட ஆட்சியர் புகார் கொடுக்க வந்துள்ளோம்.
இப்ப நீங்க வக்கீலா இருக்கிறீங்க, கேஸ் போட வேண்டியதான் நுகர்வோர் கோர்ட்ல இதெல்லாம் பண்ண வேண்டியது.
இல்லை சார், நீங்கள் சொல்கிற நீ புரியுது.
வழக்கறிஞர் நில நிறுவன தலைவர் இருக்கு இல்லையா?
இல்லை சார், கடையில் முறைப்படி பில்லு வாங்கி அதில் சேவை குறைபாடு இருந்தால் உரிய நீதிமன்றத்தில் நான் மனு தாக்கல் பண்ணுவேன்.
ஆ ஆ ஆ.
இப்ப சேவை குறைபாடுன்னு சொல்லித்தான் இங்க வந்திருக்கிறீங்க.
ஆமாம் சார், இதை முதல்ல வந்து அதிகாரி கவனத்துக்கு தெரியப்படுத்துகிறேன். இந்த பாக்கெட் வந்து இவ்வளோ மோசமாக இருக்குது, ஒரு எந்த வித விற்பனை தேதியும் இல்லாமல், காலாவதியான தேதி இல்லாமல் பாக்கெட் விற்கிறாங்க.
சிபிஐ போட்டு
பொதுஜனங்க, அப்பாவி மக்களுங்க, ஸ்கூல் பிள்ளைங்களாம் இதை தான் வாங்கி சாப்பிட்றாங்க. இதை சாப்பிட்டா சில நேரம் உடல் உபாதைகள் ஏற்படுகிறது. அதனால மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க சொல்லி புகார் கொடுக்க வந்திருக்கோம்.
இது இது அடுத்தது வந்து என்ன சுகாதாரத்துறை இவங்கெல்லாம்.
இந்த புகார் வந்து மறுபடியும் மாவட்ட உணவு பாதுகாப்பு அதிகாரிக்கு புகார் கொடுத்துருக்கேன். அவங்க மேற்படி கடையை சோதனை செய்து என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு நிமித்தம் தெரியும், நாளைக்கு தெரியும். இந்த பிஸ்கெட்லாம் சாப்பிட்டா என்ன இருக்கு? பிள்ளைங்க சாப்பிட்டா
என்ன என்ன சொல்றீங்க? என்ன குறை சொல்றீங்க?
சார், இதுல தயாரித்த தேதி இல்லை, காலாவதியான தேதி இல்லை, எடை அளவு இல்லை, ரெண்டாவது உள்ள ஸ்டிக்கர் இல்லை. இதுல தேதி இல்லை, ஒண்ணு இல்லை.
முடிச்சு
சரி சார்,
இல்ல, அதை ஒட்டணும்.
லேபிள் இல்லை, ரெண்டாவது காலாவதிய தேதி இல்லை, தயாரித்த தேதி இல்லை.
எந்த இடத்துல?
நம்ம கோவில்மேட்டில் தடார் ரோடு சிவாஜி காலனி விநாயகர் பகுதிகளில் பாருங்க.
அப்படியே அப்படியே அப்படியே
இதெல்லாம் சாப்பிட்டா என்ன ஆகுது?
கம்பல்சரியா ஒட்டணும். ஏன்னா இதுல என்னைக்கு
ஆ எப்போ தயார் பண்ணாங்கன்னு தெரியல.
அண்ணா இருங்க இருங்க.